கண்மணி தகவல்கள் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய பதிவில் எப்படியேனும் இந்த மக்களுக்கு நல்லது செய்திடணும் என்று புதிது புதிதாக யோசித்து மக்களின் நலன் காத்து கலங்கரை விளக்கமாய் நின்றவர்தான் கர்ம வீரர் காமராஜர் அவர்கள். கர்ம வீரர் என்றால் பெரிய என்று அர்த்தம். பெரிய பெரிய விஷயங்களை மக்களுக்காக செய்து தந்தவர். இதனாலேயே கர்ம வீரர் என்றே அழைக்கப்பட்டார். இவருடைய ஆட்சி காலத்தில் நடந்த ஒரு சம்பவம். சட்டசபை எம்எல்ஏக்களுக்கு என தனி ஹாஸ்டல் இருந்தது. அதில் அன்றைய காலகட்டத்தில் படிக்காதவர்களே பியூனாக வேலை பார்த்து தனது குடும்பத்தை பார்த்து வந்தனர். ஆனால் அப்படி படிக்காதவர்கள் மீது பல குறைகள் சொல்லப்பட்டன. அதாவது வேலை செய்யும் பியூன்கள் படிக்காதவர்களாயிருப்பதால் அவர்களால் எம்எல்ஏக்களுக்கு மரியாதை தர தெரியவில்லை என்றும், வயதானவர்களாக இருப்பதால் சல்யூட் அடிக்கவும் தெரியவில்லை என்ற புகார்கள் அடுக்கிக் கொண்டே சென்றனர். இந்த பேச்சு முதலமைச்சராய் இருந்த காமராஜர் அவர்களின் காதுக்கு சென்றது. அதுவும் சரிதான், ஹாஸ்டல் பியூனாக இருந்தாலும் குறைந்தபட்ச படிப்பு அவசியம்தான் என்பதையும், அதுவும் அரசு பணி என்பதால் அந்த முடிவை எடுத்தார் முதல்வர் காமராஜர் அவர்கள். 8வது வரை படித்திருந்தால் மட்டுமே பியூனாக இருக்க முடியும். சில காலம் பயிற்சி மற்றும் வாய்ப்பும் கொடுத்து பார்ப்போம். அதிலும் தேர்ச்சி பெற முடியவில்லை என்றால் தொடர்ந்து பணியாற்ற தடை விதித்து அரசாணையும் வெளியிடப்பட்டது. 5ஆம் வகுப்பிற்கு குறைவான படிப்புடன் சிங்காரம் என்ற ஒருவர் வயதானவர் பியூனாக பணியாற்றி வந்தார். முதலமைச்சரின் இந்த ஆணை சிங்காரத்திற்கு பீதியை ஏற்படுத்தியதுடன் பயத்தையும் ஏற்படுத்தியது. இதற்கு மிகப்பெரிய காரணமாய் அமைந்தது என்னவோ சிங்காரத்திற்கு பெண் வாரிசுகள் இருந்ததும் பெண் பிள்ளைகளை எப்படி கரை சேர்ப்பதும் என்ற கலக்கமும் தொற்றிக்கொண்டது. இதனையெல்லாம் மூக்கையா தேவர் என்ற எம்எல்ஏ அவர்களிடம் புலம்பி தீர்த்தார் வயதான சிங்காரம் என்ற பியூன் அவர்கள். இத்தனை வயசுக்கு மேல் நான் எப்படி படிக்க முடியும்? அவ்வளவுதான் எனது தகுதி. உனக்கு வேலை இல்லை, வீட்டுக்கு போ என்றால் நான் என்ன செய்ய முடியும்? பெண் பிள்ளைகள் வேறு என்று கண்ணீர் பொங்க பேசினார். யோசித்த எம்எல்ஏ மூக்கையா தேவர் அவர்கள், சரி வருத்தப்படாதே, உன் நிலை எனக்கு புரியுது, நான் என்ன செய்வது என்று கூறிய அவரே, உனக்கு தெரியாததா என்ன, நம்ம முதலமைச்சர் காமராஜர் கிட்ட யார் வேண்டுமானாலும் ஈஸியாக அணுகலாம் என்று நம்ம எம்எல்ஏ ஹாஸ்டலில் ஃபோன் நம்பர் எல்லாம் எழுதி வைத்திருக்காங்கல்ல, உனக்கு என்ன பிரச்சனையோ அதனை அப்படியே ஃபோனில் சொல்லு. முதலமைச்சர் அலுவலகத்தில் ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் தான் ஃபோனை எடுப்பார். அவரிடம் சொன்னால் முதலமைச்சர் காதிற்கு உன் செய்தி சென்றுவிடும் என்று சொல்ல, சரிங்க என்ற சிங்காரம் பயம் இருந்தாலும் இந்த வேலையும் இல்லாவிட்டால் என்ன செய்வது என்று எண்ணி மனதில் தைரியத்தை வரவழைத்துக் கொண்டு போன் செய்ய முடிவெடுத்தார் சிங்காரம். அவரது வளாகத்தில் இருந்த போனில் இருந்து போன் செய்தார். முதல்வர் அலுவலகத்திற்கு போன் சென்றது. அலுவலகத்தில் போனும் எடுக்கப்பட்டது. நான் சிங்காரம் பேசுறேன். எதிர்முனையில் சிங்காரம் என்றால் யாரப்பா நீ? நான் எம். எல். ஏ. ஹாஸ்டலில் பியூனாக வேலை செய்கிறேன் என்றார் சிங்காரம். சரி, என்ன வேணும்? கேட்டார் எதிர்த்தரப்பு ஆள். என்னங்கய்யா இப்படி கேட்குறீங்க? நாங்கள் படிக்காதவர்கள் தான். திடீரென்று நீங்கள் எல்லாம் படிக்கல, வேலையை விட்டு போகச் சொன்னால் நாங்கள் எங்கே போறது? இத்தனை வயதிற்கு பிறகு நாங்கள் எங்கே போய் வேலை தேடுவது என்று புலம்ப, எதிர்முனையில் இருந்து ஏன் எடுத்தாத்தான் என்ன? அரசிற்கு அந்த அதிகாரம் இல்லையா என்ன? என்று மீண்டும் கேள்வி வரவே, அடுத்து சிங்காரத்தின் பதில் சற்று கோபமாய். ஐயா, நான் தெரியாம தான் கேட்குறேன். நம்ம முதலமைச்சர் ஐயாவே ஐந்தாவதோ ஆறாவதோ தான் படித்திருக்கும் பொழுது அவருக்கு பியூனாக இருக்கும் மற்றவர்கள் மட்டும் எட்டாவது படித்திருக்க வேண்டும் என்று சொன்னால் எப்படி சரியாகும் என்று கேட்க, சரி, நீ எங்கிருந்து பேசுகிறாய் என்று மீண்டும் கேள்வி. நான் எம். எல். ஏ. ஹாஸ்டலில் இருந்து பேசுகிறேன். சரி, நீ போனை வை என்றார். சிங்காரத்திற்கு மனபாரம் இறங்கியது. ஆனால் அடுத்த அதிர்ச்சி, சிங்காரத்தை கூட்டிக் கொண்டு செல்ல 15 நிமிடத்தில் ஜீப் வந்தது எம். எல். ஏ. ஹாஸ்டலுக்கு. இதில் ட்விஸ்ட் என்னவென்றால் சிங்காரம் போன் செய்த காலை எதிர்த்தரப்பில் எடுத்து பேசியது ஐ. ஏ. எஸ். ஆபீசர் அல்ல, முதல்வர் காமராஜர் அவர்கள்தான். இதுதான் இங்கே ஹைலைட். ஜீப்பை பார்த்த சிங்காரத்திற்கு வியர்த்துவிட்டது. அதிலிருந்த ஆள் முதலமைச்சர் உங்களை கூட்டி வர சொன்னார் என்றதும் கை கால்கள் நடுங்க ஆரம்பித்தது. சிங்காரம் முதல்வர் அறைக்கு அழைத்துச் செல்லப்பட்டார். சிங்காரம் செல்வதற்கு முன்பே சட்டசபை செயலாளர், தலைமைச் செயலாளர், சபாநாயகர் என்று அனைவரும் அங்கே ஆஜர். சிங்காரம் அனைவரையும் பார்த்தவுடன் சற்று கலங்கித்தான் போனார். முதல்வர் சிங்காரத்தை சோபாவில் அமரச் சொன்னார். தயங்கியபடியே சோபாவின் முனையிலேயே அமர்ந்த சிங்காரத்தை பார்த்து, போன்ல என்னப்பா சொன்ன சொல்லு என்று கேட்க, அவ்வளவுதான் சிங்காரத்திற்கு கண்களில் கண்ணீர் வந்தது. ஒண்ணுமில்லைங்கய்யா, இப்படி திடீரென்று வேலையில்ல வீட்டுக்கு போ என்று சொன்னால் என்ன செய்வது? எட்டாவது படித்திருந்தால் மட்டுமே பியூன் வேலை என்று சொன்னதால போன் செய்தேன் என்று சொன்னார் சிங்காரம் பியூன். இல்லையே, நீ சொன்னதை முழுவதுமாக சொல் என்றார் முதல்வர் கர்மவீரர் காமராஜர் அவர்கள். அடுத்தது அழுகையே வந்துவிட்டது. அது இல்ல ஐயா என்று இழுக்க, சொல்லு என்றார் காமராஜர் அவர்கள். நம்ம முதலமைச்சரே நாலாவது அஞ்சாவது தான் படித்திருக்கிறார். அவருக்கு பியூன் வேலை பார்க்கும் நாங்கள் மட்டும் ஏன் எட்டாவது பாஸ் செய்யணும் என்று கேட்டேன் என்று சொல்லி முடித்த தருணம்தான்.
காமராஜர் அவர்கள் கோபப்படுவார் என்று பார்த்தால் சிரிப்பை கண்ட்ரோல் செய்ய முடியாமல் வெகு நேரம் சிரித்து கொண்டிருந்தாராம் காமராஜர் அவர்கள். இதுவரை காமராஜர் அவர்கள் இப்படி சிரித்து யாருமே பார்த்ததில்லையாம். அப்படி ஒரு புன்னகை சிரிப்பாம். சிங்காரம் உட்பட அனைவரது முகத்திலும் கலக்கம். சிரித்து முடித்த காமராஜர் அவர்கள் தலைமை செயலரை அழைத்தார். அந்த ஜிஓவில் பியூன் வேலைக்கு இனிமேல் சேருபவர்கள் மட்டுமே 8வது படித்திருக்க வேண்டும். இனிமேல் என்று பியூன் வேலைக்கு சேருபவர்கள் என்று மாற்றுங்கள் என்று சொன்னாராம். தற்போது இருப்பவர்கள் அப்படியே நீடிக்கட்டும் என்ற ஆணை அப்படியே இருக்கட்டும் என்றார் முதல்வர் காமராஜர் அவர்கள். பியூன் சிங்காரம் நாக்கு தழுதழுக்க கண்ணீரோடு அழுதபடியே, ஐயா என்னை மன்னிச்சிருங்க என்று காமராஜரை வணங்கி சோஃபாவில் இருந்த சிங்காரம் அவர்கள் தரையில் இறங்கி அமர்ந்து விட்டாராம். எந்திரின்ன முதலமைச்சர்னா தவறு செய்ய மாட்டாரா என்ன? யாராக இருந்தாலும் யார் சொன்னாலும் சரி பண்ணிக்கணும்ன என்று சொல்லிவிட்டு எழுந்து போய்விட்டாராம் முதலமைச்சர் காமராஜர் அவர்கள். இந்த தகவல்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவலுடன். நன்றி, வணக்கம்.